வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். என்ன பார்க்க போறோம்னு சொன்னா நடிகர் நெப்போலியன். நிச்சயமாக நெப்போலியன் அவர்களுக்கும் தளபதி விஜயண்ணாக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஏற்கனவே வந்து நெப்போலியன் அவர்கள் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. சரி, அது கடந்த வருடங்களாயிட்டு அப்புறம் அடிப்படையில் வந்து அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், திமுக கட்சி, நான் நேரவே பயப்படாம சொல்றேன், திமுக கட்சி வந்து ஏகப்பட்ட என்ன சொல்றது தளபதி விஜய் அவர்களுக்கு எதிரானவர்களை வந்து இனம் கண்டு அவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் மாதிரி வழங்கி கொண்டு வராங்க. தளபதி விஜய் அவர்களை பற்றி தப்பா பேசுங்க நேரடியாகவே நான் சொல்றேன். அதன் அடிப்படையில் வந்து இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெளிவாவே திட்ட தெளிவாவே அப்பட்டமாவே அப்படியே தெரியுது, இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் வந்து தெளிவாக புரிஞ்சு கொடுங்க. நெப்போலியன் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், மிக ஒரு மோசமான ஒரு மட்டமான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. நெப்போலியன் அவர்கள் வந்து முதலாவது வைத்த குற்றச்சாட்டு, தளபதி விஜயண்ணா வந்து தன்னுடைய தாய் தகப்பனையே பார்க்கற இல்லையாம், தாய் தகப்பனை என்ன சொல்ற தள்ளி வச்சிருக்காராம், என்னென்று தமிழ்நாட்டு மக்களை வந்து இவர் நேசிப்பாரு பாப்பாருன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. நிச்சயமாக விஜயண்ணாட அம்மா வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா, ஏன்னா என்ன என் புள்ள வந்து ஒதுக்கிட்டா, என் பிள்ளைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, என்ன புள்ள இப்ப எங்களை தள்ளி வச்சுட்டான்னு சொன்னாரா? இல்ல அவங்களோட அப்பா சொன்னாரா? தகப்பன் பிள்ளைக்குள்ள 1000 கருத்து வேறுபாடு இருக்கும் அரசியல் தொடர்பாக, புரியுதா? அதுக்கு எல்லாத்துக்கும் இப்ப ஏகப்பட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் வேற வேற கட்சியில இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட மோதல்கள் இருக்கும். ஆனா உறவு பாசம்ன்றதுக்கும் போவாது. ஒரு முட்டாள்தனமா பேசுறீங்க. உங்களோட புள்ள உங்களோட குடும்பம் என்று சொல்லித்தானே நீங்க வந்து அமெரிக்கால செட்டில் ஆகி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. வலி வேதனைன்றா உங்களுக்கு தெரியும் தானே, அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கு, அவங்க எவ்வாறு அவங்களுடைய பாசங்களை வெளிப்படுத்துவாங்க, எவ்வாறு வாழ்க்கை முறை கொண்டு போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களோட வீட்டுக்கு போய் பார்த்துனீங்க, ஒன்றும் தெரியாம ஒருவருடைய குடும்பம் சம்பந்தமா பேசுறது ஒரு முறையான ஒரு ஒரு மிக அந்தஸ்துல இருக்கிற உங்களை போன்றவர்களுக்கு ஒரு அழகா இருக்கு. முதலாவது. ரெண்டாவது, இவர் வந்து தனி பிள்ளைல போகணுமா, இவர் பெரிய ஆள் அவனு கேட்கிறாரு. ஏன் அவர் பெரிய ஆள் தானப்பா, உலகம் முழுக்க அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். நீங்க சொன்னான சொல்லாட்டின்னு உங்களை போன்றவர்கள் வந்து அவரை எரியும் பொழுது அவருடைய நல்ல மனசுக்கு தான் அவர் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கார். நிச்சயமா நான் திருப்பி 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 சொல்றேன், அவர் வந்து உங்களை போன்றவர்கள் இல்லை சக நடிகர்கள், அது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகளால இவ்வளவு பெரிய இடத்துக்கு வரல. மக்கள், அவரை நேசிச்ச மக்கள், பெண்கள், இளைஞர்கள், அம்மா அம்மார் அப்பா அம்மார் நேசிச்சதாலான் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தவர். தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள்லாம் அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும்னா உண்மையாவே அவருடைய வாழ்க்கை முடிச்சிடும். நீங்கள் தீர்மானிக்கல அவருடைய வாழ்க்கையை, மக்கள் பொதுமக்கள் தீர்மானிச்சதாலான் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்தவர்கள். நீங்கள்லாம் தீர்மானிக்கிறண்டா அவருடைய கதையை எப்பயோ நீங்க எல்லாம் முடிச்சு விட்டுருப்பீங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் வந்து தனி விமானத்துல போறாருன்னு சொல்லி உங்களுக்கு எரியுதுண்டா, நீங்க போய் அமெரிக்கால காணி வேண்டி நீங்க விவசாயம் பண்ணலாம், நீங்க சுகபோக வாழ்க்கை நல்ல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நல்ல ஒரு அந்தஸ்துல நீங்க வரலாம். ஆனா தளபதி விஜய் அவர்கள் வந்தா உங்களுக்கு எரியுது. எனக்கு புரியல. நீங்களும் ஒரு அரசியல்வாதியா இருந்து இயலாத கட்டத்துல நான் விட்டுட்டு போனீங்க.
தயவு செய்து ஐயா, இன்னொருத்தர மீது விமர்சனம் வைக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடுமை விமர்சனம் வருமானதுல எந்த மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. அது துணிஞ்சுதான் நீங்க உள்ள வரணும். என்னை பொறுத்த மட்டும் இந்த வீடியோ எனக்கு ஓடுதோ இல்லையோ, என்னை பொறுத்த மட்டும் நெப்போலியன் அவர்கள் பேசினது மிக மிக தவறு. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, திமுக கட்சி தான் அவருக்கு சொம்படிக்கிற முழுக்க. என்னை பொறுத்த மட்டும் இப்ப வந்து தளபதி விஜய் அவர்களுடைய பேரை எப்படியாவது கெடுத்து விடணும்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த மட்டும் தளபதி விஜயன் அவர்களுக்கு நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு தெரியும் அவர் உழைக்கிறாரப்பா, அவர் தனி விமானத்துல போவாரு, இல்லைன்னு சொன்னா தனி கப்பல் வண்டி போவாரு. அதை நீங்க கேட்க வேண்டிய அவசியமும் உரிமையும் உங்களுக்கு கிடையாது. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கலாம். உங்களோட நாட்டுல இருக்கலான்னு சொல்லிட்டு ஓடி போய் அமெரிக்கால இருந்து தொழில் பார்க்குற நீங்க தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? முதலாவது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டுல தன்னுடைய நாட்டில இருந்து தான் ஃபேஸ் பண்றாரு. உங்களால முடியல, இந்த நாட்டுல எங்களால வாழ முடியலன்னு சொல்லி இன்னொரு நாட்டுல போய் தொழில் பண்ணி முன்னேறி வந்த நீங்க பேசலாமா? என்ன பிரச்சனை நடந்தாலும் இன்றுமே தன்னுடைய மக்களோட நின்று கொண்டிருக்கிறவர் தான் தளபதி விஜய் அவர்கள். நீங்க எங்கே இருந்து வந்து வீடியோல இன்டர்வியூ கொடுக்குறீங்க பாருங்க, அதுதான் உங்களோட துணிச்சல். சூப்பர். நீங்க வரலாம், ஊருக்கு வரலான்னு இல்லை, நீங்க இப்ப உங்களோட சார்பான ஆட்கள் ஆட்சி செய்யறாங்க, வரலாம் போகலாம். ஆனா ஆட்சி மட்டும் மாறுமா இருந்தா உங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு புரியல. ஆனா திமுக தோக்குமா தோக்காதான்னு எனக்கு தெரியல. இப்ப தோக்குமான்னு சொன்னா திமுகவோட வாயாலையும் திமுக இப்படி கொஞ்சம் பேரை ஏவி விட்டுருக்காங்க பாருங்க, அவங்களால தோக்கும். என்னை பொறுத்த மட்டும் திமுக கணிசமான ஆட்களுக்கு நல்லது செஞ்சிருப்பாங்க, இல்லையாண்டு இல்லை, அவங்க எல்லாம் திமுக அவர்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு அடக்குமுறை சர்வ அதிகாரம் என்றது மக்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டோ, நிச்சயமாக இதெல்லாம் திட்டமிட்டு தான் செய்யறாங்கன்னு ஒரு எண்ணம் வந்துட்டோ, திமுக கதையை காப்பாற்றவே முடியாது. உண்மையாவே அரசியல் பண்ணுங்கப்பா, ஆனா சர்வாதிகார அரசியல் பண்ணாதுங்க. உலகம் முழுக்க எந்தெந்த நாட்டுல சர்வாதிகாரம் நடந்ததோ அந்த நாட்டின் தலைவர்கள் அனைவருமே அழிக்கப்பட்டிருக்கார்கள். அது மட்டும் இல்லாம அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்ட அந்த என்ன சொல்றது, அவங்களுடைய கட்சி ஆட்சியின் அதிகாரங்கள் எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கு. வாழ்க்கையில மக்களுக்கு விரும்பிய அரசியலை கொடுங்க, நீங்க என்றைக்குமே தோல்வி அடைய மாட்டீங்க. இதை விட்டுட்டு நீங்க வந்து மக்கள் மீது ஏறி அரசியல் பண்ணீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அழிவின் பாதையெல்லாம் போவீங்க. விஜய் அவர்கள் ஒருக்கா இவரை சந்திக்கலன்றதுக்காக விஜய் அவர்கள் மீது இவ்வளவு வன்மத்தை இத்தனை வருடமா வைத்துக் கொண்டிருக்க நெப்போலியன் அவர்கள், நீங்கள் எவ்வளவு பெரிய குரோதமான ஒரு மனிதர்னு யோசிச்சு பாருங்க. அந்த விடயத்தை வந்து அதோட கடந்து போயிட்டு தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போறவன் தான் நல்ல மனிதர், நல்ல இதயம் கொண்டவன். இன்று வரைக்கும் நான் என்ன சொல்றது, நாகபாம்பு மாதிரி அந்த மனசுல அதை வச்சு கொண்டு குரோதம் கொண்டு இப்ப இவ்வளவு காலமா திரியிறீங்க பாருங்க, எப்படியாவது கொத்தணுமண்டு, எப்படியாவது அழிக்கணுமண்டு. இதுதான் உங்களுடைய இதயம், தளபதி விஜய் அவர்களுடைய இதயம். தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்று வரைக்கும் உங்கள் சம்பந்தமா பேசியிருக்க மாட்டார். உங்கள் சம்பந்தமா இல்ல, அவரை விமர்சிச்ச அவரை கேவலப்படுத்தின யார் சம்பந்தமாக கூட பேர் சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து பேரை சொல்லி இருந்து எவ்வளவு கேடு கட்ட விதமா, முதல் ஒரு பண்பு, ஒரு உயரத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா முதல் ஒரு பண்பா பேச பழகுங்க. முதல் ஒரு உங்களோட உயரத்துக்கும் உங்களுக்கு இருக்க மரியாதையும் காப்பாற்றிக் கொள்றது உங்களுடைய பேச்சு, உங்களோட வாயிலிருந்து வர வார்த்தைகள்.
ஒரு என்ன சொல்றது, உண்மையாவே உங்கள் மீது உங்கள் அந்த சில வீடியோக்கள் பார்த்து ஒரு இரக்கம் இருந்தது. நீங்களே நீங்களே கெடுத்துக்கொண்டீங்க. என்னை பொறுத்த மட்டும் நீங்களே கெடுத்துக்கொண்டீங்க. அரசியல் வேணாம், என்னுடைய குடும்பம் வேணும்னு சொல்லி அமெரிக்கால போய் செட்டில் ஆகி வாழ்க்கை முறையை கொண்டு போன நீங்கள் தேவையில்லாத ஒரு இதுக்குள்ள வந்து உங்களோட வாழ்க்கையும் உங்களோட குடும்பத்தையும் சீரழிக்க போறீங்க. என்னை பொறுத்த மட்டும் இது தேவையில்லாத கருத்து. இது தொடர்ந்து உங்களை நீ சுத்தி கொண்டே இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. நெப்போலியன் அவர்கள் அதுல கொடுத்த இன்றைய வந்து முழுக்க முழுக்க ஒருத்தர் மீது இருக்கிற குரோதத்தை கொட்டியிருக்காரு. உண்மையாவே நல்ல சிந்தனையும் நற்செயலும் உள்ளவன் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிப்பான். இவர் சொல்ல, நான் அமெரிக்கால போய் காணி பண்ணி நான் இவ்வளவு கம்பெனியில ஆரம்பிச்சு பெரிய ஆளா வந்துட்டேன்னு சொல்லி. ஆனா இறைவன் கொடுத்து பாப்பாருங்க, நம்ம வந்து ஆடி நம்ம சொன்னா முடிச்சு விட்டுருவாரு. அதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து மற்றவர்களை, சக மனிதர்களை, அவர்கள் எங்களுக்கு தீமை செஞ்சா கூட அவர்கள் நேசிச்சு பழகுங்க. என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.